ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு தக்காளி முட்டை தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அதிக மசாலா எதுவும் நான் யூஸ் பண்ணலை. வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் இது மட்டும் தான் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை கூட சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி, வெங்காயத்தோட தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் சும்மா வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவு வதங்குனதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த கிரேவியை நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு நம்ம முட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்சி சேர்த்துட்டு முட்டையை வந்து கொஞ்சம் தனித்தனியாக நம்ம இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட இந்த ரெசிபி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கடாயினால் கொஞ்சம் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி வருது. இப்போ நான் ஒரு 6 முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். இது மேலே வந்து மிளகுத்தூள் தூவிக்கலாம். மிளகுத்தூள் தூவிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷத்தில் முட்டை வந்து நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இந்த கிரேவியோடு சேர்த்து இந்த முட்டையை திருப்பி போடணும். முட்டை ஒன்றோட ஒன்று லைட்டாக ஒட்டியிருக்கும், அதெல்லாம் கரண்டி வச்சு இந்த மாதிரி விளக்கி விட்டுட்டு நம்ம முட்டையை திருப்பி போட்டுக்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி முட்டை ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா முட்டையும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
முட்டை வந்து ரொம்ப வேக வச்சுட்டு திருப்பாதீங்க. ஓரளவு பாதியளவு வெந்ததுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இல்லைன்னா முட்டை ஹார்டாகி நல்லாவே இருக்காது சாப்பிட. இன்னொரு வாட்டி மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். முட்டை நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் முட்டையை வேக வச்சா கல் மாதிரி ஆகிடும், சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சாதம் மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, நான் இந்த மாதிரி ரோட்டிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.